Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி எட்டு புள்ளி ஒன்றில் ஆறாவது கணக்கு பார்க்கலாம். வகுப்பில் உள்ள மாணவர்களின் எடை வகுப்பறை பதிவேட்டிற்காக எடுக்கப்பட்டது. அவ்வகுப்பின் சராசரி எடையை நேரடி முறையின் மூலம் காண்க. இப்போ நம்ம சராசரி கண்டுபிடிக்கணும், அதுவும் நேரடி முறையில கண்டுபிடிக்கணும். ஓகே, இங்க ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் எடை, அதாவது பதினஞ்சுல இருந்து இருபத்தஞ்சு எடைக்குள்ள நாலு மாணவர்கள் இருக்காங்க. அப்புறம் இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தஞ்சு எடைக்குள்ள பதினொன்று மாணவர்கள். இந்த மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, தீர்வு சராசரி கண்டுபிடிக்கணும்னா இந்த மாதிரி ஒரு அட்டவணை போட்டுருங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் என்னது இருக்கு? எடை. அப்ப எடைன்னு எழுதிக்கிட்டு இங்க நேரா என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே இங்க எழுதிருங்க. அப்புறம் ரெண்டாவது மாணவர்களின் எண்ணிக்கை என்ன கொடுத்துருக்காங்களோ அதையும் நீங்க இங்க எழுதிக்கோங்க. ஓகே, ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்பவுமே அட்டவணையில ரெண்டாவது கொடுத்துருக்கிறது எஃப். சரிங்களா? இங்க எழுதிக்கலாம், ரெண்டாவது கொடுத்துருக்கிறது எஃப். ஓகே, இனிமே இங்க என்ன எழுத போறோம்னா மைய மதிப்பு எழுதிக்கலாம். மைய மதிப்பு அப்படின்னா எக்ஸ். மைய மதிப்புனா வேற எதுவுமே இல்லை. ஃபர்ஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, இதோட நடு மதிப்பு பதினஞ்சுக்கும் இருபத்தஞ்சுக்கும் இடையில இருக்கக்கூடிய நடு மதிப்பு என்ன, அதை தான் கண்டுபிடிக்கணும். நடு மதிப்பு என்னன்னா இருபது. இல்லாட்டா இந்த பதினஞ்சையும் இருபத்தஞ்சையும் கூட்டுங்க. கூட்டுனா என்ன கிடைக்கும்? நாற்பதுன்னு கிடைக்கும். நாற்பதை ரெண்டால வகுத்துட்டாலே போதும். ஓ ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டு நாலு, அப்புறம் ஜீரோ. சரிங்களா? இப்படி நீங்க கண்டுபிடிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சு, இதுல இருக்கக்கூடிய நடு மதிப்பு முப்பது. இல்லாட்டா இதை கூட்டி ரெண்டால வகுங்க. ஓகே, இனிமேல் முப்பத்தஞ்சுக்கும் நாற்பத்தஞ்சுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மதிப்பு நாற்பது. அப்புறம் நாற்பத்தஞ்சுக்கும் ஐம்பத்தஞ்சுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மதிப்பு ஐம்பது. அடுத்த ஐம்பத்தஞ்சுக்கும் அறுபத்தஞ்சுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மதிப்பு அறுபது. அறுபத்தஞ்சுக்கும் எழுபத்தஞ்சுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மதிப்பு எழுபது. சரிங்களா? இனிமே இங்க வந்து எஃப் இன்டூ எக்ஸ், அதாவது இது வந்து எஃப், இது வந்து எக்ஸ், இந்த ரெண்டையும் பெருக்கி நம்ம இங்க எழுதணும். ஓகே, பெருக்கலாம். நாலையும் ரெண்டையும் பெருக்குனா எட்டு, அப்புறம் இந்த ஜீரோ. இனி பதினொன்னையும் முப்பதையும் பெருக்கணும். ஃபர்ஸ்ட் பதினொன்னையும் மூணையும் பெருக்குனா முப்பத்தி மூணு, அப்புறம் இந்த ஜீரோ. இனி பத்தொன்பதையும் நாலையும் பெருக்குனா எழுபத்தி ஆறு, அப்புறம் இந்த ஜீரோ. இனிமே பதினாலையும் அஞ்சையும் பெருக்குனா எழுபது, அப்புறம் இந்த ஜீரோ. அடுத்து ஜீரோவையும் அறுபதையும் பெருக்குனா ஜீரோ. ஜீரோக்கு கூட எதை பெருக்குனாலும் ஜீரோ தான். இனி ரெண்டையும் ஏழையும் பெருக்குனா பதினாலு, அடுத்த இந்த ஜீரோ. சரிங்களா? இனி பாருங்க, நேரடி முறையில சராசரி கண்டுபிடிக்கக்கூடிய formula x bar is equal to summation of f into x divided by summation of f. இப்போ நம்மளுக்கு இந்த ரெண்டு மதிப்புமே தேவை. சரிங்களா? First summation of f into x கண்டுபிடிக்கலாம். அதுக்கு f into x இருக்கு பார்த்தீங்களா, இது மொத்தத்தையும் கூட்டினா நம்மளுக்கு சமேஷன் ஆஃப் எஃப் இன்டூ எக்ஸோட மதிப்பு ஈஸியாக கிடைக்கும். கூட்டிடலாம். எல்லாத்துலேயும் லாஸ்ட் ஜீரோ தான் இருக்கு, அப்போ ஜீரோன்னு எழுதிக்கலாம். அப்புறவு எட்டையும் மூணையும் கூட்டுனா பதினொன்று, பதினொன்னையும் ஆறையும் கூட்டுனா பதினேழு, பதினேழுக்கு கூட ஜீரோனா பதினேழு தான். இனி பதினேழுக்கு கூட நாலு கூட்டுனா இருபத்தி ஒன்று. அப்போ இங்கே ஒன்று பாக்கி ரெண்டு இங்கே எழுதிக்கிறேன், ஏன்னா இங்கே அடுத்த நம்பர் இல்லை. இனி ரெண்டையும் மூணையும் கூட்டினா அஞ்சு, அஞ்சுக்கு கூட ஏழை கூட்டினா பன்னிரெண்டு, பன்னிரெண்டுக்கு கூட ஏழை கூட்டினா பத்தொன்பது, பத்தொன்பதுக்கு கூட ஒன்றை கூட்டினா இருபது.
அப்போ சமேஷன் ஆஃப் எஃப் இன்டு எக்ஸோட மதிப்பு என்ன கிடைக்குது? ரெண்டாயிரத்தி பத்து. அதை இங்கே எழுதிக்கிறேன். இனிமேல் சமேஷன் ஆஃப் எஃபோட மதிப்பு தேவை. பாருங்க, இதுதான் என்னது? எஃப். இப்போ இது மொத்தத்தையும் கூட்டுனா நம்மளுக்கு சமேஷன் ஆஃப் எஃபோட மதிப்பு ஈஸியாக கிடைக்கும். கூட்டிடலாம். நாலே ஒன்னையும் கூட்டினா அஞ்சு, அஞ்சுக்கு கூட ஒன்பதை கூட்டினா பதினாலு, பதினாலுக்கு கூட நாலை கூட்டினா பதினெட்டு, பதினெட்டுக்கு கூட ரெண்டை கூட்டினா இருபது. அப்போ ஜீரோ பாக்கி ரெண்டு இங்கே எழுதிக்கிறேன், ஏன்னா இங்கே அடுத்த நம்பர் இல்லை. இனி ரெண்டையும் ஒன்னையும் கூட்டினா மூணு, மூணுக்கு கூட ஒன்றுனா நாலு, அப்புறம் அஞ்சு. அப்போ என்ன கிடைக்குது? ஐம்பது. பிரதியிடலாமா? சமேஷன் ஆஃப் எஃபோட மதிப்பு ஐம்பது. இப்போ பாருங்க, இந்த ஜீரோவும் இந்த ஜீரோவும் கேன்சல் ஆயிடும். இனிமே இருநூற்றி ஒன்றை அஞ்சால வகுக்க போறோம். ஓகேங்களா? அஞ்சையும் நாற்பதையும் பெருக்குனா இருநூறுன்னு கிடைக்கும். ஓகே, இனிமே இருநூற்றி ஒன்னுல இருந்து இருநூறை கழிச்சா ஒன்று. இனி இறக்க எதுவுமே இல்லை, அதனால புள்ளி வச்சுக்கிட்டு ஜீரோவை இறக்கிக்கலாம். இனி ஐ ரெண்டு பத்து கழிச்சா ஜீரோ. அப்போ இங்கே ஈவு என்னது கிடைச்சிருக்கு? நாற்பது புள்ளி ரெண்டு. எழுதிடலாம், நாற்பது புள்ளி ரெண்டு. இதுதான் என்னன்னா சராசரியோட மதிப்பு. X bar is equal to நாற்பது புள்ளி ரெண்டு. இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.